செப்டம்பர் மாதம் 19ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவர் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணி நின்றும் கொன்றொழிக்கும் கொள்ளை நோய் நின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமுமாகும். திருப்பாடல் 91, 1 முதல் 4 முடியுள்ள இறைவசனங்கள். அப்பா பிதாவே, எங்கள் புகலிடமானவரே, எங்கள் அரணானவரே, நாங்கள் நம்பி இருக்கும் கேடகமும் மீட்புமானவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். நீரே எங்களை பாதுகாக்கும் இறைவன் என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம். வேடரின் கண்ணி நின்றும் கொன்றொழிக்கும் கொள்ளையினின்றும் நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறீர். உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை அரவணைக்கிறீர். உம்முடைய இறக்கைகளின் கீழ் எங்களுக்கு புகலிடம் தருகிறீர். எங்களுக்கு உண்மையாகவே நீரே கேடகமும் கவசமுமாயிருக்கிறீர். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நாங்கள் அஞ்சாமல் திகிலுறாமல் ஒவ்வொரு நாளும் உம்முடைய சிறகுகளுக்குள் மூடப்பட்டு பாதுகாப்பாய் பத்திரமாய் நாங்கள் ஒவ்வொரு நாளும் அரவணைக்கப்படுகிறோம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட பாதுகாப்புக்காக, அரவணைப்புக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அதிகாலை எழுந்தவர்கள் எத்தனையோ பேர் இந்த நாள் முழுவதும் பல்வேறு போராட்டங்களின் நிமித்தமாக இந்த நாளை காண முடியாமல் போயிருக்கலாம். உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம் இந்த புதிய நாளை கொடுத்து இந்த இரவையும் காணும்படிக்கு எங்கள் கண்களுக்கு கிருபையை கிட்டியிருக்கிறது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடும் மகளோடும் இணைந்து அப்பா நாங்கள் ஒரு மனதாய் நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்தத்தை அறிக்கையிடுகிறோம் ஐயா. நீர் அப்பா விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம், உம்மை போல பரிசுத்த தெய்வம் ஒருவரும் இல்லை அப்பா. நீர் ஒருவரே எங்கள் தாயின் கருவில உருவாவதற்கு முன்பதாகவே எங்களை ஆய்ந்து அறிந்திருக்கிறவர். எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல பாதுகாக்கிறவர். தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் எங்களை மறவாதவர். எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நெருக்கி எங்களை பாதுகாக்கிறவர். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய கரத்தில் எங்களை தாங்கிக் கொள்கிறவர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நடந்து செல்ல, இளஞ்சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீது மிதித்து செல்ல எங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறவர். அப்பா, உம்மீது அன்பு கூறுகிற பிள்ளைகளை நீர் விடுவிக்கிற தெய்வம். உம்மை அறிந்திருக்கிறவர்களை, உம்முடைய பெயரை அறிந்திருக்கிறவர்களை நீர் பாதுகாக்கிற தெய்வம். உம்மை நோக்கி மன்றாடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு பதில் கொடுக்கிற தெய்வம். துன்பத்தில் எங்களோடு கூட நடக்கிற தெய்வம். எங்களை தப்புவித்து எங்களை பெருமைப்படுத்துகிற தெய்வம். நீடிய ஆயுளால் எங்களுக்கு நிறைவை கொடுக்கிற தெய்வம். உம்முடைய மீட்பை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்துகிற தெய்வம். அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஸ்தோத்திரம் செய்கிறோம். நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையினால் எங்களை ஆற்றி தேற்றுகிறீர். உம்முடைய வார்த்தை இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை எங்கள் உள்ளத்தை ஊடுருவி பாய்ந்து பலனற்ற நேரங்களில் பலனை தருகிறது. நாங்கள் சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் எங்களை தூக்கி நிறுத்துகிறது. நாங்கள் வழி மாறி நிலை தடுமாறி கீழே விழும் பொழுதெல்லாம் எங்களுக்கு வாழ வழிகாட்டுகிறது. எங்கள் காலடிக்கு விளக்காகவும் எங்கள் பாதைக்கு வெளிச்சமாக உம்முடைய வார்த்தை வருகிறது. அப்பா, உம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்களை சுகப்படுத்துவதற்காக, எங்களை உம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்களை நெறிப்படுத்துவதற்காக, உம்முடைய வார்த்தையை அனுப்பி அப்பா எங்கள் வாழ்நாட்களில் நலன்களால் நிரப்புவதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மருந்தோ களிம்போ அல்ல, உம்முடைய வார்த்தையினாலே நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் சுகப்படுத்துகிறீர். உம்முடைய வார்த்தையினாலே எங்களை கண்டித்து திருத்துகிறீர். உம்முடைய வார்த்தையினாலே எங்களை நல்வழிப்படுத்துகிறீர், எங்களை சீர்திருத்துகிறீர், எங்களை ஸ்திரப்படுத்துகிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய வார்த்தைக்காக, உயிருள்ள உம்முடைய வார்த்தைகளுக்காக, அழியா வித்தாகிய நிலையாயிருக்கிற வாழ்வு தருகின்ற உம்முடைய வல்லமையுள்ள வார்த்தைகளுக்காக, எங்களை புதுப்படைப்பாய் மாற்றுகிற உம்முடைய வார்த்தைக்காக, எங்களை சுத்திகரிக்கிற உம்முடைய வார்த்தைக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அழியா வித்தாகிய உம்முடைய வாழ்வு தரும் வார்த்தையினால் எங்களை புதுப்படைப்பாக்கி இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. உம்மோடு கூட இணைந்திருக்கிறவர்களை நீ ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கிறதற்காக நன்றி. உம்முடைய புதுப்பிக்கும் ஆற்றல் எங்களுக்குள்ள செயல்படுவதற்காக நன்றி. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் வழியாக உம்முடைய அன்பு எங்கள் உள்ளங்கள்ல ஊற்றப்படுவதற்காக நன்றி. எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று அக்கினி கோட்டையாய் மதிலாயிருந்து நீர் எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி அப்பா. எருசலேமை சுற்றிலும் அப்பா நீர் கோட்டை கட்டி நீர் பாதுகாப்பதற்காய் நன்றிப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை எங்களை பலப்படுத்துகிறது. இன்றைய நாளிலும் கூட உம்மை ஒரு மன்னிக்கிற தெய்வமாக உம்முடைய வார்த்தையில் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர். ஆமாண்டவரே, பரிசேயர்கள் எல்லாம் பந்தியில் அமர்ந்திருந்த பொழுது பாவியான பெண் ஒருவர் இதோ மண்டை வருகிறார். நறுமண தைலம் கொண்ட படிகச் சிமிழை கொண்டு வந்து உம்முடைய கால் மாட்டில் வந்து அழுது கொண்டே உம்முடைய காலடிகளை தம்முடைய கண்ணீரால் நனைத்து கூந்தலால் துடைத்து தொடர்ந்து முத்தமிட்டு அந்த காலடிகளில் நறுமண தைலம் பூசுவதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ பரிசேயர்கள் எல்லாம் அவள் பாவி என்று முத்திரையிட்ட பொழுது பாவி என்று பட்டம் கட்டி, இதோ பாவியானவள் இவள் என்று அறிந்தும் அறியாமல், இதோ இவள் எத்தகையவள் என்று அறிந்திருந்தால் இதோ இவர் இப்படி செய்வாரா என்று சொல்லி உம்மை சந்தேக கண்ணோட்டத்தோடு இந்த மகளை ஒரு குற்ற உணர்வோடு நோக்கின பொழுது அப்பா இதோ நீரோ மன்னிக்கிற தெய்வமாக, மன்னிக்கிற தெய்வமாக, அரவணைக்கிற தெய்வமாக, பாவங்களை உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல்ல தூக்கி எறிகிற தெய்வமாக இதோ நீர் உமக்கு உம்மை வெளிப்படுத்துகிறீர். ஆமாண்டவரே, அந்த பெண் அதிகமாய் அன்பு செய்ததால் அதிகமாய் மன்னிக்கப்பட்டாள் என்று எங்களுக்கு உணர்த்தி கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, தன்னுடைய குற்ற உணர்வையெல்லாம் உம்முடைய பாதப்படியில கொட்டிவிட்டு ஒரு விடுதலை பெற்ற மகளாக, உம்முடைய அன்பை சுவைத்த மகளாக, பூரணமான உம்முடைய மன்னிப்பை முழுமையாய் பெற்ற மகளாக வீடு திரும்பினதை நாங்கள் பார்க்கிறோம். உமக்கு சாட்சியாக எழும்பியதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அதிகமாய் அன்பு செய்கிறவர்களை அதிகமாய் மன்னிப்பு பெறுவர் என்று சொல்லி உடைய வார்த்தையில மீண்டும் ஒரு விஷயம் எங்களுக்கு நினைவூட்டுகிறீர். பாவிகளை அல்ல, பாவத்தை அல்ல அப்பா, பாவத்தை தான் நீர் வெறுக்கிறீர், பாவிகளை அல்ல என்பதை மீண்டும் ஒரு விஷயம் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய பரிசுத்தமுள்ள பேரன்பு எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிந்து விடுகிறது. உம்முடைய விலையேற பெற்ற ரத்தம் சிந்தி எங்களை நீர் கழுவி சுத்திகரித்து எங்களை நீதிமானாய் மாற்றி இருக்கிறீர் ஐயா. நாங்கள் யாவரும் அப்பா நீர் கொடுத்திருக்கிற அந்த இறைச்சாயலை இழந்து போயிருக்கிறோம். நீர் கொடுத்திருக்கிற மீட்பின் சமாதானத்தை எங்கள் பாவ நிமித்தமாக இழந்து போயிருக்கிறோம். ஆனாலும் கூட நாங்கள் மன்னிக்கப்பட்ட பாவிகள், மன்னிக்கப்பட்ட மீட்பு பெற்றுக்கொண்ட உம்முடைய ரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்திருக்கிற நீர் உம்முடைய நீதித்தனத்தினால் நீதிமான்களாய் மாற்றப்பட்டிருக்கிற பாவிகள் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பேற்பட்ட பாவ மன்னிப்பின் நிச்சயத்தினால் நிரப்பப்பட எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உங்கள் பாவங்கள் எவ்வளவு பெரிதாயிருந்தாலும், கடும் சிவப்பாக இருந்தாலும் அவற்றை பனிப்படலம் போல நான் மாற்றுவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறவரே அப்பா, உங்களுடைய பழைய காலத்தை, உங்களுடைய கடந்த காலத்தை நான் நினைவு கூற மாட்டேன் என்று சொல்லி, இதோ புது செயல் ஒன்றை நான் தொடங்கினேன், அது இப்பொழுதே தொடங்கிவிட்டது என்று சொல்லி எங்கள் கடந்த கால வாழ்க்கையை, எங்கள் பாவ வாழ்க்கையை நீர் நினைவு கூறாமல் நாங்கள் இருப்பது போல எங்களை நேசிக்கிற தெய்வமாக, எங்களை அரவணைக்கிற தெய்வமாக, எங்களை அன்பு செய்கிற தெய்வமாக உம்மை வெளிப்படுத்துகிறீரே. உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி அப்பா. அப்பா, ஒவ்வொருவரும் உம்முடைய பேரன்பை, உம்முடைய மன்னிப்பை, உம்முடைய இரக்கத்தை உணரும்படிக்கு தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு, வேதனையோடு, குற்ற உணர்வுகளோடு அப்பா உம்முடைய அன்பை உணர்ந்து கொள்ள முடியாமல், உம்முடைய உடனிருப்பை புரிந்து கொள்ள முடியாமல் இந்த உலக மாயைகளிலும் உலகத்தினுடைய போராட்டங்களிலும் விழுந்து மடிந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் அப்பா, பெற்றோருடைய அன்பை பிரிந்து பெற்றோருடைய அன்பை உணர்ந்து கொள்ள முடியாமல் என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை, என்னை வெறுத்து இந்த சமுதாயம் ஒதுக்குகிறதே அன்றி என்னை அடையாளம் கண்டு கொள்ள, என்னை அங்கீகரிக்க ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா உண்மை அன்புக்காக, மன்னிப்புக்காக, பாசத்துக்காக, உண்மையான உறவுக்காக ஏங்குகிற இளைஞர் இளம் பெண்கள், குடும்பத்தில் இருக்கிற குடும்ப நபர்கள், உறவுகள் யாவரையும் உடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக சமாதானம், உடைய தெய்வீக அன்பு, ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்பட்டும். இருதயத்தில் இருக்கிற வெறுமையை கொண்டு வருகிற ஆவிகள், இருதயத்தை ஏமாற்றத்தை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகள், துக்கத்தின் ஆவிகள், சமாதான குறைபாடை திருடுகிற பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் யாவற்றையும் உடைய ரத்தத்தினாலும் உடைய வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் சபித்து நிர்மூலமாக்குவீராக. உடைய பரிசுத்த பேரன்பு ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. அப்பா, எங்களுக்காக நீர் ரத்தம் சிந்தி எங்களுக்காக நீர் கொடுத்திருக்கிற அந்த மீட்பின் சமாதானம், மீட்பின் சந்தோஷம் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் தங்குவதாக. இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி சக்கேயுடைய வீட்டில் நீர் நுழைந்த போது அப்பா நீர் வாழ்த்தினது போல ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் வந்து தங்குவீராக. இம்மானுவேலாய் என்றென்றும் வாழ்கிறவராய், எங்களை வாழ வைக்கிறவராய், உலக முடிவு மட்டும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லி உம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தத்தை நிமித்தமாய் ஒவ்வொரு குடும்பங்களிலும் நீர் தங்குவீராக. ஒவ்வொருடைய இருதயத்தையும் நீர் ஆளுகை செய்வீராக. பாவத்திற்கும் உலகத்திற்கும் ஊனியல்பின் இச்சைகளுக்கும் அப்பா தேவையற்ற காரியங்களுக்கும் சாத்தான் விரிக்கிற வலைக்கும் கண்ணிக்கும் அடிமையாக இருக்கிற பிள்ளைகள் பூரண விடுதலையை உம்முடைய வார்த்தையினாலும் இரத்தத்தினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினியினாலும் பெற்றுக்கொள்வார்களாக. நீர் நடாத நாற்று களை விதையெல்லாம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலிருந்தும் வேரறுக்கப்படுவதாக. சமாதானமும் சந்தோஷமும் ஒவ்வொரு இருதயங்களும் தங்குவதாக. அப்பா, அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக கண்ணீரோடு, வேதனையோடு, துக்கங்களோடு அப்பா எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற எல்லா விதமான விண்ணப்பங்களோடு, ஏக்கங்களோடு உம்முடைய பாதத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த ஜெப வேளையில ஒவ்வொருவருடைய இருதயங்களும் நிரப்பப்படுவதாக. அப்பா, இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில நாங்க படுத்து உறங்கணும் ஆண்டவரே. கவலைகள், கண்ணீர்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் எல்லாவற்றையும் வேறறுத்து போடுங்கப்பா. உடைய பிரசன்னம் நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும், சமாதானம் தங்கட்டும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.